பாடல் வரிசையில இன்னைக்கு ஒன்பதாவது பாடல். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திறவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமையன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். பிரகாசமான நவரத்தனமெல்லாம் வச்சு கட்டி இருக்கிற பெரிய மாளிகை, நல்ல மணம் வீசுற வாசனையோட விளக்கு, பஞ்சு மெத்தை, தூக்கம் வராதா என்ன? அத்தை உடனே கதவை திறங்க, நல்லா தூங்கிட்டு இருக்கிற உங்க பொண்ணை எழுப்பி குளிக்க வர சொல்லுங்க. இப்படி நாங்கெல்லாம் கத்தி கத்தி கூப்பிடுறோமே, அவளுக்கு காது கேட்கலையா என்ன? இல்ல ஏதாவது மந்திரம் கனவு இப்படி எல்லாம் வந்து தூங்குறாளா? சீக்கிரமா எழுந்துரு. மாதவத்துக்கு சொந்தக்காரன் அந்த வைகுண்டத்துக்கே சொந்தமான நாராயணனை நம்ம